பிரான்சில் அடுத்த ஆண்டு ஜனவரி மாதம் முதல் தற்காலிக பதிவுகளை பயன்படுத்தும் அனைத்து வாகனங்களுக்கும் இளஞ்சிவப்பு நிற எண் தகடுகள் அறிமுகப்படுத்தப்பட உள்ளன. மோசடியை தடுக்கவும் போலீசாருக்கு வீதி சோதனைகளை எளிதாக்கவும் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. டிசம்பர் 2ஆம் தேதி வெளியிட்ட ஆணையால் இந்த உறுதிப்படுத்தப்பட்ட இந்த நடவடிக்கைக்கமைய WW அல்லது W garage வடிவங்களின் கீழ் சுமார் 4 லட்சம் தற்காலிக பதிவுகளின் கீழ் உள்ள வாகனங்களுக்கு இந்த நடைமுறை அமுலாகும். தற்காலிக பதிவுகள் பொதுவாக புதிய கார்கள், நிலுவையில் உள்ள இறக்குமதி செய்யப்பட்ட வாகனங்களுக்கு பயன்படுத்தப்படுகின்றன. இப்போது அதிகாரப்பூர்வமான வாகன பதிவு முறை அமைப்பை சோதித்தால்தான் ஒரு சான்றிதழ் இன்னும் செல்லுபடியாகுமா என்பதனை அதிகாரிகள் அறிய முடியும். இந்த செயல்முறை நீண்ட காலமாக வீதி சோதனைகளுக்கு ஒரு நெருக்கடியை உருவாக்கியுள்ளது. இந்த நிலையில் உள்துறை அமைச்சர் புதிய பிரகாசமான இளஞ்சிவப்பு வடிவமைப்பு தற்காலிக பதிவை உடனடியாக காட்சிப்படுத்த அனுமதிக்கும் என தெரிவித்துள்ளது. புதிய வடிவமைப்பில் பிரகாசமான இளஞ்சிவப்பு பின்னணி இருக்கும். வலதுபுறத்தில் வழக்கமான துறை மற்றும் பிராந்திய அடையாளம் காட்டியை மாற்றும் வகையில் தற்காலிக பதிவின் காலாவதியாகும் மாதம் மற்றும் ஆண்டு தெளிவாக காண்பிக்கப்படும். தற்காலிக பதிவுகள் 4 மாதங்கள் வரை செல்லுபடியாகும். மேலும் நீட்டிக்க முடியாது. இந்த சீர்திருத்தம் பதிவு வடிவமைப்பிற்கு பயன்படுத்தப்படாத ஒரே நிறமான இளஞ்சிவப்பை தேர்வு செய்து நிலையான வெள்ளை தகடுகளிலிருந்து தெளிவான வேறுபாட்டை உறுதி செய்கிறது. இந்த மாற்றம் கட்டுப்பாடுகளை இறுக்குவதற்கான பரந்த அளவிலான நடவடிக்கைகளின் ஒரு பகுதியாகும். உரிய முறையில் சட்டத்தை பின்பற்றாத சாரதிகளுக்கு 135 யூரோ அபராதம் மற்றும் வாகனத்தை முடக்குவதற்கான அபாயம் உள்ளது.